கோவையில் வியோம் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவாஞ்சலி temple of fine arts குமரகுரு கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து வியோம் எனும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சியை 2025 டிசம்பர் 28 அன்று சரவணம்பட்டி குமரகுரு வளாகத்தில் உள்ள ராமானந்த அடிகளார் அரங்கத்தில் நடத்துகிறது. இந்த இசை நிகழ்ச்சியில் பாடகர்கள் மற்றும் வீணை, வயலின், கிட்டார், புல்லாங்குழல், கீபோர்டு உள்ளிட்ட பல்வேறு இசைக்கருவிகள் மற்றும் தாள வாத்தியங்கள் இடம்பெறுகின்றன. மொத்தம் 60 கலைஞர்களை கொண்ட இந்த குழுவில் சிவாஞ்சலி டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்கின்றனர். 40 ஆண்டுகளுக்கு மேலான பாரம்பரியம் கொண்ட சிவாஞ்சலி டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் அதன் நிறுவனர் திருத்தந்தை சுவாமி சாந்தானந்த சரஸ்வதி அவர்களால் இந்திய பாரம்பரிய இசை மற்றும் நடன கலைகளை இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் பரப்பும் உயரிய நோக்குடன் நிறுவப்பட்டது. வியோம் என்ற சொல்லிற்கு வெளி, ஆகாயம் என்று பொருள். இந்நிகழ்ச்சி பாரம்பரிய இசையின் மூலம் பல்வேறு உணர்வுகள், மனநிலைகள் மற்றும் பரிணாமங்களை ஆராய்ந்து வெளிப்படுத்துகிறது. இது சிவாஞ்சலி டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் மற்றும் குமரகுரு நிறுவனங்கள் இணைந்து வழங்கும் நான்காவது பிரம்மாண்ட மேடை நிகழ்ச்சியாகும். இதற்கு முன் ஜாலம், சோல், அஸ்தித்வா ஆகிய நிகழ்ச்சிகள் இதே அரங்கத்தில் நடைபெற்றதுடன் ஆயிரக்கணக்கான கலை ரசிகர்களின் பாராட்டையும் பெற்றன. வியோம் நிகழ்ச்சியின் ஒரு சிறப்பு அம்சமாக டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் நிகழ்வுகளில் வழக்கமாக பின்பற்றப்படும் நீங்கள் விரும்பும் அளவு வழங்கலாம் முறையும் இடம்பெறுகிறது. டிக்கெட்களுக்கு நிரந்தர விலை நிர்ணயிக்கப்படவில்லை. பார்வையாளர்கள் தங்களால் இயன்றதும் மனம் விரும்பும் அளவிலும் நன்கொடை வழங்கலாம். பாஸ்கள் கீழ்கண்ட இடங்களில் கிடைக்கும்: சிவாஞ்சலி டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ், வடவள்ளி, அன்னலட்சுமி உணவக கிளைகள், ரேஸ்கோர்ஸ் மற்றும் ஆர்ட்ஸ் கல்லூரி சாலை, டெம்பிள் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் இணையதளம், ஆன்லைன். மீண்டும் ஒருமுறை கோயம்புத்தூர் மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த இசை நிகழ்ச்சியை வழங்க இரண்டு சிறப்பு பெற்ற நிறுவனங்கள் ஒன்றிணைகின்றன. அனைவரையும் ஒரு மறக்க முடியாத செறிவூட்டும் இசை அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.
நாங்கள் சிவாஞ்சலி Temple of Fine Arts and Kumaraguru College and இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து we are very happy to welcome you to Vyom the Space. இது வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரல், மியூசிக்கல் ஆர்கெஸ்ட்ரல் ஆஃபரிங். குமரகுரு காலேஜில் 28ஆம் தேதி டிசம்பர் நடக்க போகிறது. ஈவினிங் 6 பிஎம்லேருந்து ஆரம்பிக்கும் ப்ரோக்ராம். இதுக்கு வந்து passes are on a pay as you wish basis. Our passes are available at Shivanjali Temple of Fine Arts on Marudhamalai Road, Annalakshmi at Racecourse and Annalakshmi third floor Pazhamudhir building. இது வந்து ரொம்ப விசித்திரமான பிரம்மாண்டமான program. It's a grand visual landscape of a program also. More than 60 participants will be on stage. Music is going to be choreographed so that everybody can enjoy it.